தேர்தல் நெருங்கிருச்சு, எல்லா கட்சிகளுமே பொதுக்கூட்டங்கள் போட ஆரம்பிச்சுட்டாங்க. பொதுவா ஒரு கட்சி மாநாடு நடத்துறதே தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்குறதுக்காகவும் தீர்மானங்களை நிறைவேற்றி அதன் மூலமா வாக்கு சேகரிக்கிறதுக்காகவும் குறிப்பா தங்களோட கட்சி பலத்தை காமிக்கிறதுக்காகவும் தான் நடத்துறாங்க. அப்படி இந்திய ஜனநாயக கட்சியும் திருச்சி சிறுகனூர்ல தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போன்ற தலைப்புல மாநில மாநாடு நடத்தினாங்க. இந்திய ஜனநாயக கட்சி தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி கிடையாது. ஆனாலும் கூட திருச்சியில இப்ப நடந்த மாநாடு மக்கள் எந்த அளவுக்கு ஐஜேகே மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு தெரியுது. இந்த மக்கள் வெள்ளத்தை பாக்குறப்போ தமிழ்நாட்டு மக்கள் ஒரு மாற்று கட்சியை எதிர்பார்க்கிறாங்கன்னு தெல்ல தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. இந்த மாபெரும் மாநாட்டை சாதாரணமான நடத்திடல. ஐஜேகேவோட நிறுவன தலைவரும் பெரம்பலூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் பாரிவேந்தர் திருச்சி சிறுகனூர் பகுதிக்கு அடிக்கடி போய் அங்க இருக்கிற மக்களுக்கு தேவையான பாலத்தை கட்டி கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்துலதான் மாநாடு நடத்தணும்னு திட்டமிட்டு நடத்தப்பட்டதா கட்சி வட்டாரங்கள் சொல்றாங்க. இந்த மாநாட்டோட தலைப்பே ரொம்ப தனித்துவமா இருக்கிறதாவும் இந்த தலைப்பை வச்சு ஐஜேகே நிறுவன தலைவர் எந்த அளவு தேசத்து மேலையும் தமிழ் மேலையும் மதிப்பு வச்சிருக்கிறாருன்னு தெளிவா தெரிகிறதா மக்கள் சொல்றாங்க. குடும்ப ஆட்சி அகற்றப்படணும், இலவசங்கள் தவிர்க்கணும், டாஸ்மாக் கடைகள் மூடப்படணும், ஊழல் ஒழிக்கப்படணும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த மாநாடு நடந்துச்சு. இந்த மாநாட்டோட மைய கருத்தை மறைக்கிறதுக்காகவே ஐஜேகே மாநாட்டுல ஒரு சில நூறுல தான் மக்கள் வந்திருந்தாங்க, நாற்காலிகள் எல்லாம் காலியா இருந்துச்சு. பாஜக மாநில தலைவர் கலந்துக்கிற மாநாட்டுல அவரது கட்சி தொண்டர்களே இல்ல. இந்த மாதிரி பொய்யான செய்திகளை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்ணது ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சி ஊடகம். உண்மையிலே அங்க என்னதான் நடந்ததுன்னா, மாநாடு சரியா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தொடங்கிருச்சு. சோ அஞ்சு மணில இருந்தே ஐஜேகே மற்றும் கூட்டணியில இருக்கிற தொண்டர்கள் அதிக அளவுல குவிய தொடங்கினாங்க. ஐஜேகே நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, திருச்சி பக்கத்துல இருக்கிற மக்கள் மட்டும் மாநாட்டுக்கு வாங்க, அதை தாண்டி தூரத்துல இருந்து இதுக்காக பயணம் பண்ணிலாம் வர வேண்டான்னு அவரோட கட்சி தொண்டர்களுக்கு அவர் அறிவுறுத்தி இருந்தார்.
இந்த மிகப்பெரிய மாநாட்டை நான் மாநில மாநாடு என்று சொல்ல மாட்டேன். காரணம், நீங்கள் எல்லாம் எங்கே இருந்து அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களில் தான் நீங்கள் அழைக்கப்பட்டீர்கள்.
அவர்கள் வந்தால் போதும் என்று சொன்னோம். தூரத்திலிருந்து வராதீர்கள், பெரும்பொருளை செலவழிக்காதீர்கள், எங்கே இருந்து வந்தால் செலவு குறையுமோ அந்த பகுதியிலிருந்து வாருங்கள் போதும் என்று சொன்னோம். அந்த வகையில் நான் ஒரு மகிழ்ச்சிக்காக மாநில மாநாடு என்று சொல்லிக் கொண்டாலும் கூட இது ஒரு மண்டல மாநாடு தான். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள்.
அன்னைக்கு ஆத்தூர்ல ஒரு நிகழ்வு நடந்தது. அவர் சொன்னார், எனக்கு பின்னால் இந்த கட்சி பல நூறாண்டு இருக்கும் என்று சொன்னார். நான் வந்து தேசிய பார்வையில் ஆரம்பித்திருக்கிறேன். என் மாணவர்கள், என்னிடம் படித்தவர்கள், என்னுடன் உழைத்தவர்கள், அத்தனை உழைப்பாளருக்கான கட்சி இந்திய ஜனநாயக கட்சி. உங்களுக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்றால் இந்திய ஜனநாயக கட்சிக்கு வாருங்கள். உங்களுக்கு தேவை என்னவென்று அறிவும் அறிந்து அத்தனையும் செய்து கொடுப்போம். அதனால் என்ன நினைக்கணும், உடனே வந்த உடனே எனக்கு ஏதாவது இலவசத்தில் வாங்கி கொடுங்கன்னு கிடையாது. உங்களை சுயமாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு இந்திய ஜனநாயக கட்சிக்கு இருக்கிறது.
ஆனாலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து திரளான தொண்டர்கள் மாநாட்டுல பங்கெடுத்துட்டாங்க. அவங்களுக்கு மத்தியில கூட்டணி கட்சி தலைவர்களான பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம், காமராஜர் மக்கள் கட்சி நிறுவனர் தமிழருவி மணியன், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் தேவநாதன் யாதவ் இவங்கெல்லாம் பங்கேற்று சிறப்புரையாற்றினாங்க.
என்னை பொறுத்தவரை இந்த மாநாடு இரண்டு விஷயங்களுக்காக நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பியும் கொண்டு வந்து ஒரு சேர் போட்டு மேடையில் உட்கார வச்சு ஒரு ஒரு எம்பி கிட்டையும் நீங்க அஞ்சு வருஷமா என்ன வேலை செஞ்சிருக்கீங்க, அதை ஒரு புத்தகமாக எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிக்களுக்கு ஒரு மார்க் போட்டு அதிலே முதல் பாராளுமன்ற உறுப்பினராக யார் வந்திருக்கின்றார்கள் என்று கணக்கெடுத்தால் நிச்சயமாக ஐயா பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூரிலிருந்து முதல் பாராளுமன்ற உறுப்பினராக அதிலே வந்திருப்பார். அதிலே எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய பாரிவேந்தர் அவர்கள்தான். அவருடைய புத்தகத்தை பற்றி சொன்னார்கள். அவர் நேர்மையின் சின்னமாக கரைபடியாத கரத்திற்கு சொந்தக்காரராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வாழ வேண்டும் மற்றவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையின் சின்னமாக, ஒரு மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி செயல்பட வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இந்த தொகுதியினுடைய மக்கள் மீண்டும் அவரை நாடாளுமன்றத்திற்கு மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள்.
எவற்றினால் ஒரு மனிதன் பெருமிதம் கொள்ள முடியும் என்று மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே எழுந்த முதல் நூலாக தமிழரிடையே போற்றப்படுகிற தொல்காப்பியத்தில் ஒரு சூத்திரம் இருக்கிறது.
ஒரு மனிதனை பெருமைப்படுத்தக்கூடியது நான்கே நான்கு தான். ஒன்று கல்வி, இரண்டாவது தருகன், மூன்றாவது இசைமை, நான்காவது கொடை. தொல்காப்பியன் வழங்கியிருக்கின்ற நான்கு பெருமிதங்களையும் ஒன்றாக பெற்றிருக்கின்ற பாரிவேந்தர் அவர்கள் இதே பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மீண்டும் வேட்பாளராக நின்று முன்பு பெற்ற வாக்குகளை விட மிக கூடுதலான வாக்குகளை பெற்று ஒரு புதிய சரித்திரத்தை படைக்க வேண்டும்.
இந்த மாநாடு தேசம் காப்போம் என்ற மாநாடு. இந்த மாநாடு தேசம் காப்போம் என்றால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு அழித்தால் மட்டும்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும். தமிழகம் முழுவதும் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதியையும் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலையிடம் ஒப்படைக்க வேண்டும். முப்பது முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் தாமரை வெற்றி அடைய வேண்டும்.
அப்ப மேடையில இருக்கிற தலைவர்களை உற்சாகப்படுத்துற விதமா மேடைக்கு எதிரில் அமர்ந்திருந்த தொண்டர்கள் அவங்க கைகள்ல இருக்க கொடியை அசைச்சும் கரகோஷங்களை எழுப்பியும் அவங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. பாஜகவோட கூட்டணியில ஐஜேகேவும் இருக்கு. இந்த கூட்டணிக்கு அப்புறம் முதல் தடவை நடத்தப்படுற மாநாடு இதுன்னும், ஆனா பாஜக மாநில தலைவரே பங்கேற்ற இந்த மாநாட்டுக்கு பாஜக தொண்டர்கள் வரலன்னு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அங்க என்ன நடந்ததுன்னா, ஒன்பது முப்பது மணி அளவுல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் பேசிட்டு இருக்கிறப்பயே சாப்பாடு வந்துருச்சுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. நாலு மணில இருந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற மக்கள் பசியில சாப்பிட எழுந்து போறாங்க. சோ இந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி பாஜக தொண்டர்கள் வரல, அண்ணாமலை பேசுறது பிடிக்காம ஐஜேகே தொண்டர்கள் எழுந்து போறாங்கன்னு செய்தி வெளியிடுறாங்க. இது எவ்வளவு அபத்தமான செய்தி! ஒரு கட்சி சார்பா இயங்கக்கூடிய செய்தி ஊடகங்கள் எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்றது தவறு இல்லை. அது காலங்காலமா நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது ஆரோக்கியமான அரசியலும் கூட. ஆனா ஒரு பொய்யான செய்திய அரசியல் நோக்கத்துக்காக மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது எந்த விதத்திலையும் நியாயமும் இல்ல, சரியும் இல்ல. ஒரு குறிப்பிட்ட செய்தி நிறுவனம் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா மட்டுமே ஐஜேகே மாநாடை பத்தி வதந்தி பரப்புனது வெட்ட வெளிச்சமா இதுல இருந்தே தெரியுது.